மன்னிப்பு கேட்ட பிறகும் நடிகை கஸ்தூரியை கைது செய்ய தமிழக போலீஸ் துடித்துக் கொண்டிருப்பது திமுக அரசின் பழிவாங்கல் நடவடிக்கை என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman தெரிவித்துள்ளார்.
இது சம்பந்தமா ரெண்டு தனிப்படை.
தெரியல, ஒரு பேசுறதெல்லாம் கைது பண்ணி சிறைப்படுத்துற குற்றம் அப்படின்னு நான் பார்க்கல, அந்த மாதிரி பார்க்கல. அது ஒரு கருத்து, அது வருத்தம் தெரிவித்த பிறகு அதை விட்டுறலாம். இது மாதிரி இதை விடலாம் நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. இப்போ என்னையெல்லாம் நீங்கள் வலையுடைய தட்டி பாருங்களேன், ஒவ்வொருத்தர் எப்படி பேசுறாங்கன்னு. இதுக்கு மேலே வார்த்தைகள் இல்லைங்கிற அளவுக்கு பேசுவாங்க. அது அவ்வளோ பெரிய குற்றமாக நான் கருதலை. அவர்களுக்கு அதில் ஒரு அரசியல் இருக்கு, அதை செய்கிறாங்க. அது ஒரு அரசியல் பழிவாங்கலாக தான் நான் பார்க்குறேன்.
சார், நேற்று உதயநிதி ஸ்டாலின் வந்து ஆய்வு நடத்தாரு. அரசு நிகழ்ச்சியில வந்து அவருடைய கட்சி கொடி போட்ட பனியன் போட்டிருந்தாரு, அந்த டிஷர்ட் போட்டிருந்தாருலாம் அவர் கட்சி கொடி.
என்ன ஆய்வு? எது?
உதயநிதி ஸ்டாலின் வந்து தூத்துக்குடியில அரசு நிகழ்ச்சி நடந்தது, ஆய்வு நடத்தினாரு. அந்த ஆய்வு பற்றி சொல்லுங்க. அப்புறம் வந்து அந்த கவர்மெண்ட் நிகழ்ச்சி அதுல வந்துட்டு அவர் கட்சியினுடைய கொடி போட்டு டிஷர்ட் போட்டு.
அவர் கட்சி, அவர் ஆட்சி, அவர் அரசு, அதனால அவர் கட்சி கொடியோட வர்றாரு. அது போய் நம்ம கேட்க முடியாது. யாரு கேட்பா? நீங்க இங்க பாருங்க, ஒரு நீதிபதி அரசியல் பேசக்கூடாது, ஒரு மாவட்ட ஆட்சி பணியில் இருக்கிறவர் அரசியல் பேசக்கூடாது, உயர் காவல்துறை அதிகாரிகள் பேசக்கூடாது, அரசு வழக்கறிஞர்கள் அரசியல் பேசக்கூடாது, ஆசிரியர் பெருமக்கள் பேசக்கூடாது, யாருமே பேசக்கூடாது. ஆனால் இது எல்லாத்தையும் அடக்கி கட்டி ஆளுகிற முதலமைச்சர், துணை முதலமைச்சர்லாம் அரசியல் பேசலாம். அந்த மாதிரிதான் அவங்க அரசியல் விழா, அரசு விழாவில் அவங்க அடையாளங்களோட வர்றது. அதை ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க சரி, இப்போ என்ன செய்யலாம், நம்ம கண்டிக்கிறோம், அதனால அடுத்த முறையும் அதே தான் செய்வாங்க அவங்க. அரசு மக்கள் காசுல மக்களுக்கான நிவாரணம் ஒரு அரிசி கொடுக்குதுன்னு வச்சுக்கிறீங்களேன், அதுல அந்த கட்சி தலைவர்களின் படம், அந்த கட்சியின் சின்னம் பொறிக்கப்படுதா இல்லையா? அரசு ஒரு நலத்திட்டம் கொடுக்குது வச்சுக்கிறோங்க. இப்போ ஒரு மிக்சி கொடுக்குது, கிரைண்டர் கொடுக்குது, மின் விசிறி கொடுக்குதுன்னே வச்சுக்கிடுவோம், ஒரு மடிக்கணினி கொடுக்குது, அது மக்கள் காசுல தானே கொடுக்குது. அதுல அந்த கட்சி அந்த
மூவி ரிவ்யூ, கரண்ட் அப்டேட்ஸ், செய்திகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம World Cinema Club YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.